அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. தொழுகையில் தமிழில் துஆ செய்யலாமா என்ற கேள்விக்கான பதில்: தொழுகையில் தமிழில் துஆ செய்யலாம். தொழுகை என்பது இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையிலான உரையாடலாகும். இறைவன் எல்லா மொழிகளையும் அறிந்தவன். அவனிடம் எந்த மொழியில் வேண்டுமானால் பிரார்த்தனை செய்யலாம். தொழுகையில் நாம் விரும்பிய பிரார்த்தனைகள் செய்யலாம் என்று நபிநாயக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபிநாயக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொரு இரண்டு ரக்காத்திலும் அமரும்போது அத்தையாத்துலில்லாஹி என்று கூறிவிட்டு பின்னர் நீங்கள் விரும்பிய துஆவை தேர்வு செய்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் நசை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பதிவாகியுள்ளது. ஃபலாலா பின் உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் தனது தொழுகையில் அல்லாஹ்வை புகழ்ந்து கண்ணியப்படுத்தாமலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமலும் பிரார்த்தனை செய்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள். இவர் அவசரப்பட்டு விட்டார் என்று கூறி அம்மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அவரிடம் அல்லது மற்றவரிடம் உங்களில் ஒருவர் தொழுகையில் பிரார்த்தித்தால் முதலில் மாண்பும் வலிமையும் மிக்க தனது இறைவன் இறைவனை அவர் புகழ்ந்து கண்ணியப்படுத்தட்டும், பிறகு உங்கள் நபியின் மீது சலவாத்து சொல்லட்டும், இதற்கு பிறகு அவர் விரும்பியதை வேண்டலாம் என்று கூறினார்கள். நூல் அபுதாவத் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறில் பதிவாகியுள்ளது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் தம் இறைவனிடம் மிக நெருக்கமாக இருப்பது அவர் சஜிதாவில் இருக்கும் போதே ஆகும். எனவே நீங்கள் சஜிதாவில் அதிகமாக பிரார்த்தியுங்கள். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லீம் எட்நூத்தி முப்பத்தி இரண்டில் பதிவாகியுள்ளது. ஒருவருக்கு தமிழ் மொழி மட்டும் தெரியுமானால் அவர்தான் விரும்பிய பிரார்த்தனைகளை அந்த மொழியில்தான் செய்ய முடியும். அவருக்கு தெரிந்த மொழியில் பிரார்த்தனை செய்தாலே விரும்பிய பிரார்த்தனை செய்யுங்கள் என நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை செயல்படுத்த முடியும். எனவே தொழுகையில் தமிழில் பிரார்த்தனை செய்வது தவறல்ல. குர்ஆனில் இறைவன் கற்றுத்தரும் துஆக்களையும் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆக்களையும் அரபு மொழியில் அப்படியே உள்ளபடி ஓத வேண்டும். அரபு மொழிக்கு சிறப்பு சேர்ப்பது இதன் நோக்கமல்ல. அல்லாஹ்வின் வார்த்தையையும் நபியின் வார்த்தையும் அப்படியே கூற வேண்டும் என்பதுதான் இதற்கு காரணம். குர்ஆன் ஹதீஸ் உள்ள துஆக்களை அரபு மொழியில் அதற்கு இணையான வேறு சொற்களை பயன்படுத்தினால் அந்த துஆக்களை ஓதியாகா ஓதியதாக ஆகாது. அல்லாஹ்வின் வார்த்தைகளான குர்ஆன் அரபு மொழியில் இருப்பதால் அதை அப்படியே தொழுகையில் ஓதினால்தான் நாம் இறைவனுடைய வார்த்தைகளை கூறியவர்களாக முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனைகள் அரபு மொழியில் அமைந்துள்ளது. இந்த பிரார்த்தனைகளை நபி அவர்கள் கூறிய வார்த்தை மாறாமல் அப்படியே கூற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை பின்வரும் செய்தி தெளிவுபடுத்துகின்றது.
பாராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடம் நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ என் படுக்கைக்கு செல்லும்போது தொழுகைக்காக ஒளி செய்து செய்வது போன்று ஒளி செய்து கொள். பிறகு உன் வலப்பக்கம் சாய்ந்து படுத்துக்கொள். பிறகு இறைவா, உன்னிடம் நான் என்னை ஒப்படைத்தேன், எனது காரியத்தை உன் பொறுப்பில் விட்டுவிட்டேன், என் முதுகை உன்னளவில் சாத்திருக்க செய்தேன். உன் மீது உள்ள ஆவலிலும் அச்சத்திலும் தான் இவற்றை நான் செய்தேன். உன்னை விட்டும் தப்பிச் செல்லவும் உன்னை விட்டும் ஒதுங்கி விடவும் உன்னிடம் தவிர வேறு போக்கிடமில்லை. நீ இறக்கி அருளிய உனது வேதத்தை நான் நம்பினேன், நீ அனுப்பிய உன் நபியை நான் நம்பினேன் என்று பிரார்த்தித்துக்கொள். இவ்வாறு நீ பிரார்த்தனை செய்துவிட்டு உறங்கி அந்த இரவில் நீ இறந்துவிட்டால் நீ இயற்கை நெறியில் இஸ்லாத்தின் தூய வழியில் ஆகிவிடுகிறாய். இந்த பிரார்த்தனையை உன் இறைவன் கடைசி பேச்சாக ஆக்கிக்கொள். இந்த நபியின் அறிவிப்பாளரான பராவு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபிநாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த பிரார்த்தனையை திரும்ப ஓதி காண்பித்தேன். நீ இறங்கிய நீ இறக்கி அருளிய உனது வேதத்தை நான் நம்பினேன் என்ற இடத்தை அடைந்ததும் உன் நபியை என்பதற்கு பதிலாக உன் ரசூலே என்று மாற்றி சொல்லிவிட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, அவ்வாறு சொல்லாதே, நீ அனுப்பிய உன் நபியை நம்பினேன் என்று சொல் என எனக்கு திருத்தி சொன்னார்கள். நூல் புகாரி இருநூத்தி நாற்பத்தி ஏழில் பதிவாகி உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.